ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். பள்ளி கல்வித்துறையிலிருந்து இப்போது ஒரு மிக முக்கியமான, அதுவும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. குறிப்பாக கவர்மெண்ட் எய்டட் சிறுபான்மை பள்ளிகளில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு நிம்மதி தரக்கூடிய செய்தின்னு சொல்லலாம். கவர்மெண்ட் ஆர்டரான த்ரீ ஹண்ட்ரட் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விஷயம் என்னென்னா, தமிழ்நாடு அரசு உதவி பெறும் சிறுபான்மை பள்ளிகளை வேலை பார்த்துட்டு இருக்கிற நானூற்றி எழுபது ஆசிரியர்களுக்கு டெட் எக்ஸாம்லேருந்து விலக்கு கொடுத்துருக்காங்க. டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணலனாலும் அவங்களுடைய பணி நியமனத்தை ஏற்றுட்டு அப்ரூவ் பண்ணி சம்பளம் வழங்க அரசு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான கண்டிஷன் என்னென்னா, இந்த ஆசிரியர்களாக பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி பணியில் சேர்ந்தவராக இருக்கணும். ஏன்னா அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் ஒழுங்குபடுத்த விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அமலுக்கு வந்துச்சு. மொத்தம் வந்து நானூற்றி எழுபது பேருக்கு இதில் பயன்பெற போகிறாங்க. இதில் பள்ளி கல்வித்துறை கீழ் வர முந்நூற்றி பதினாறு பட்டதாரி ஆசிரியர்கள், தொடர்கல்வித்துறை கீழே இருக்க நூற்றி ஐம்பத்தி நாலு இடைநிலை ஆசிரியர்களும் அடங்குவாங்க. இவங்க இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா டெட் பாஸ் பண்ணலன்ட்டு அப்ரூவல் கிடைக்காம கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இப்போ இவங்களுடைய கல்வி சான்றிதழ் மட்டும் சரி பார்த்துட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பணி வரன்முறை செய்ய அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. சரி, இது ஏன் இப்போ திடீர்னு, இதனுடைய பின்னணி என்னென்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி பெரிய சட்ட போராட்டமே இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாலில் உச்சநீதிமன்றம் பிரமத்தி கேஸில் சிறுபான்மை பள்ளிகளுக்கு ஆர்டிஐ சட்டம் பொருந்தாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வந்த புது ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் டெட் பாஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. இதனால் நிறைய வழக்குகள் வந்து கோர்ட்டுக்கு போச்சு. இப்போ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட்டு வந்து ஒரு லார்ஜர் பெஞ்சு முடிவு பண்ணுற வரைக்கும் சிறுபான்மை பள்ளிகளுக்கு ஆர்டிஐ கட்டாயம் சொல்ல முடியாதுன்னு ஒரு கருத்து தெரிவித்தாங்க. இதனால் மாநில தலைமை வழக்கறிஞர் ஆலோசனைப்படி இந்த நானூற்றி எழுபது பேருக்கும் இப்போதைக்கு விலக்கு அளித்து வேலையை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிக்கு முன்னாடி சேர்ந்த சிறுபான்மை பள்ளி ஆசிரியர்களுக்கு இப்போதைக்கு டெட்டு கட்டாயம் இல்லை. இது சம்மந்தப்பட்ட டீச்சர்ஸ்க்கு கண்டிப்பாக உண்மையாகவே ஒரு குட் நியூஸ் தான். இது விஷயமா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.